Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வெறும் இருபத்தி மூன்று பேர் பணியாற்றிய இஸ்ரோவில் தற்போது முப்பதாயிரம் விஞ்ஞானிகள் பணியாற்றுவது இந்தியாவின் வளர்ச்சிக்கு சான்று என பிரபல விஞ்ஞானி Nambi Narayanan நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி அருகே உள்ள தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் Nambi Narayanan கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை பார்வையிட்டார். பின்னர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கிய அவர் மேடையில் பேசிய போது முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமுடன் பணியாற்றிய அனுபவம் குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். அப்துல் கலாமை அப்போது தாங்கள் பிரதமர் என்றே அழைப்போம் என்றும் பின்னாளில் அவர் குடியரசுத் தலைவராகிவிட்டார் என்றும் கூறிய அவர், விகாஸ் என்ஜினை உருவாக்கியதில் பணியாற்றியது தனக்கு கிடைத்த மறக்க முடியாத பெருமை என குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், இஸ்ரோவில் தான் பணியில் சேர்ந்தபோது வெறும் இருபத்து மூன்று பேர் மட்டுமே இருந்தோம் என்றும் தற்போது முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் பணியாற்றுவது இந்தியாவின் வளர்ச்சிக்கு சான்று என கூறினார். மேலும் மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுத்து முழு மனதுடன் உழைக்க வேண்டும் என்றும் Nambi Narayanan அறிவுறுத்தினார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.